சாப்பிட்டீங்களா? டீ சாப்பிட்டீங்களா? நல்லா இருக்கீங்களா? உங்கள் பொன்னான நேரத்தை எனக்கு கொஞ்சம் செலவு பண்ணுங்க. நீங்கள் கடை ஏறி போய் அலைச்சல் பட்டு பெட்ரோல் செலவு பண்ணி இந்த புழுதியில் போய் பார்க்கறதுக்கு பதில் நீங்கள் இருக்கிற இடத்துல இருந்தே நான் உங்களுக்கு அருமையான கலர்ஸு பர்ச்சஸ் எல்லாம் காட்ட போகிறேன். Welcome, போலாங்களா? இப்போ பாருங்க, இது வந்து எல் சைஸ் சுடிதார் அப்படியே செட்டாக இருக்கு. இதில் என்னென்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பேண்ட்டு, டாப்பு, துப்பட்டா மூணும் இருக்கு. ஓகேங்களா? இது பாருங்க, சூப்பராக இருக்கு. மெரூன் கலர், கொஞ்சம் மாநிறம் சிகப்பாக இருக்கிறவங்கலாம் போட்டாங்கன்னா சூப்பராக இருக்கும். Thank you. இப்போ இது பார்த்தீங்கன்னா அதே தான், சைஸும் அதே தான், கலர் மட்டும்தான் வேற. இது பார்த்தீங்கன்னா ஒரு டார்க் கத்திரிக்காய் ப்ளூ, இதுவும் சூப்பராக இருக்கும். இதுவும் கொஞ்சம் கலராக இருக்கிறவங்க போட்டால் இன்னும் சூப்பராக இருக்கும். இது பார்த்தீங்கன்னா சைஸ் அதே தான். இதுவும் பார்த்தீங்கன்னா பிளாக் அண்ட் ஒரு பூ போட்ட மாதிரி, இதுவும் சூப்பராக இருக்கும். இது எல்லாருமே போடலாம். Thank you. இது பார்த்தீங்கன்னா சைஸ் அதே தான். இது கலர் பார்த்தீங்கன்னா லைட் ப்ளூ, டாப் மட்டும் மயில் கலர் மாதிரி நல்லாயிருக்கும். Thank you. இது பார்த்தீங்கன்னா ப்ளூ அண்ட் ரோஸ், இது பாருங்க நல்லா இருக்கு. சைஸ் அதே தான். இது பாருங்க, கலர் சூப்பராக இருக்கு. இது எல்லா கலர்லையும் இருக்கிறவங்களும் போடலாம். இது பாருங்க, மிலிட்ரி கிரீன் மாதிரி இருக்கு. பார்க்கறதுக்கே நம்ம வீரர்கள் போடுற மாதிரி நல்லா இருக்கும். இது பாருங்க, ஒரு சூப்பரான கலர், நல்லா இருக்கு. இது பாருங்க, வெந்தய கலர் மாதிரி எல்லாமே போடலாம், சூப்பரா இருக்கு. இது பார்த்தீங்கன்னா மாடல் அதே தான், சுடிதார் அதே தான், சைஸ் மட்டும்தான் வேற, எக்ஸல். இது பாருங்க, சூப்பரா இருக்கு, மெரூன். இது பாருங்க, பிங்க்கு செம்மையா இருக்கு. இது பாருங்க, அதே ப்ளூ தான், சைஸ் வேற. இது பாருங்க, சிமெண்ட் கலர் நல்லா இருக்குல்ல. இது பாருங்க, ரோஸ் அண்ட் பிங்க் நல்லா இருக்கு. இது பாருங்க, ரோஸ் சூப்பரா இருக்கு. இது பாருங்க, கலரே ஒரு டிஃப்ரெண்டா இருக்கு, நல்லா இருக்கு. இது பாருங்க, மெரூன் செம்மையா இருக்கு. இப்போ பாத்தீங்கன்னா எல் போயிடுச்சு, எக்ஸ்எல் போயிடுச்சு, இது டபுள் எக்ஸ்எல். டபுள் எக்ஸ்எல்ல ஒரு 100 பீஸ் இருந்துச்சு, ரெண்டு தான் இருக்கு. என்ன காரணம்னு கேட்டால் மோஸ்ட்லி அது ஃபாஸ்ட்டாக மூவிங் ஆகுது. இது பாருங்க, எல்லோ சூப்பராக இருக்கு. இப்போ இது பாருங்க, சூப்பராக இருக்கு. இப்போ இது ரேட்டு நான் வந்து கடைசியாக சொல்லிக்கலாம்னு தான் சொல்லுங்க. ரேட்டு பார்த்தீங்கன்னா, இந்த ரேட்டு பார்த்தீங்கன்னா 600 ரூபாங்க. இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா பிளவுஸ். இந்த பிளவுஸ் பிட்டு பார்த்தீங்கன்னா ஒர்க் ப்ளவுஸ் இதில் என்னென்ன இருக்குன்னு கேட்டிங்கன்னா, ஸ்டோன் மாதிரி ஒட்டியிருக்காங்க, எம்ப்ராய்டிங் மாதிரி போட்டிருக்காங்க, மணி வச்சுருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ரைஸ் வந்து 300 ரூபாய் வருது. இது வந்து ஆன்லைன் ப்ரைஸ். ஆக்சுவலாக இது நாங்கள் விற்கிறது 450 ரூபா. சரி, ஆன்லைனில் போடுறோம் அப்படிங்கிறதுனால தான் கொஞ்சம் கம்மி பண்ணி போட்டிருக்கோம். சரிங்களா? அதாவது ஒரு ஆஃபர் மாதிரி, ஆடி ஆஃபர்னு கூட சொல்லலாம். வாங்க எல்லாரும் ஆடி ஆஃபருக்குள்ளே போகலாம். இது பார்த்தீங்கன்னா அதே ஒர்க்கு அதே ப்ளவுஸ் தான், கலர் தான் வேற. கலர் பாருங்க, 1 2, இது மூணாவது கலர். நல்லா இருக்குங்களா? உங்களுக்கு ஒரு ப்ளவுஸ் வேணும்னா ஃபுல்லாக கூட ஓப்பன் பண்ணி காட்டுறேன். இது பாருங்க, இது பாருங்க, இது வந்து கை பக்கம் வந்துடுது, இது வந்து த்ரெட் வந்துடுது. அது வேற ஒன்றும் இல்லை, எம்ப்ராய்டிங் போடுறப்ப அடியில் அந்த துணி கொடுப்பாங்க, அதுதான். Thank you friends. இது பாருங்க கிரீன். இது பாருங்க, பட்டு சேரீ இருந்ததுன்னா பட்டு சேரீக்கு அதை யூஸ் பண்ணிக்கலாம். இது மூவிங் கலர் பார்த்தீங்கன்னா இதுதான். ஏன்னு கேட்டிங்கன்னா கோல்டன் மாதிரி இருக்கு, நிறையா சேரீக்கு யூஸ் ஆகும். நம்மக்கிட்ட அதை கோல்டு, பிங்க் கலர் இந்த மாதிரி ஆப்போசிட் கலருக்கும் யூஸ் ஆகும், எல்லாத்துக்குமே யூஸ் ஆகும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ப்ளூ நல்லா இருக்கு. பிங்க் பாருங்க, ரோஸ் பிங்க் மாதிரி நல்லா இருக்கா? Thank you. Last colour violet மாதிரி ப்ளூ. எப்படி இருக்குங்க பாருங்க, இதை பார்த்துட்டு சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய். இந்த ஒர்க் ப்ளவுஸை பாருங்கள். ஆக்சுவலாக இதில் என்னென்ன ஃபெசிலிட்டின்னு கேட்டிங்கன்னா, எவ்வளோ பெரிய உடம்பா இருந்தாலும் இது தைக்கலாம், பத்தாதுன்னு சொல்ல முடியாது. ஏன்னா அகலம் அதிகம். ப்ளவுஸோடைய ஒர்க்கு பாருங்கள், நல்லா இருக்கா பாருங்க. எம்ப்ராய்டிங் மாதிரி எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள், நீங்கள் தான் சொல்லணும். ப்ளவுஸ் எப்படி இருக்கு, கலர் எப்படி இருக்கு, ஒர்க் எப்படி இருக்கு பாருங்க. ஒரு சிலர் வந்து ரெண்டு இருந்தால் பரவாயில்ல அம்மா பொண்ணுக்கு அப்படிம்பாங்க. அதனால நான் ஒரே கலர்ல ரெண்டு இருக்கு. இங்க பாருங்க, ப்ளூ கலர் இது எப்படி இருக்கு? Thank you. இங்க பாருங்க, இந்த கலர் நல்லா இருக்குல்ல? ரெட்டும் இல்லாமல் பிங்க்கும் இல்லாமல் ரோஸும் இல்லாமல் டிஃப்ரெண்ட்டாக இருக்குல்ல? இங்கே பாருங்க, இது வந்து பட்டு சேரீ கலர் மாதிரி, பட்டு சேரீக்கு யூஸ் பண்ணிக்கலாம். மெரூன் இருந்தாலும் யூஸ் பண்ணிக்கலாம், கோல்டு இருந்தாலும் யூஸ் பண்ணிக்கலாம். மூவிங்கில் இருக்கு, மூவிங்கில் இருக்கிற கலரு. இது பாருங்க, கிரீன்லேயே கொஞ்சம் டிஃப்ரெண்டான கிரீனாக இருக்குல்ல, நல்லா இருக்குல்ல? நல்லா இருக்கு நான் சொல்கிறேன், நீங்களும் சொல்லுங்க. இது பாருங்க, இந்த கலர் டிஃப்ரெண்டாக இருக்கு இல்லைங்களா? நல்லா இருக்கு, நீங்களும் நல்லா இருக்குன்னு சொல்லுங்க. ஓகே, இது பாருங்க, கிரீன். கிரீன் மோஸ்ட்லி எல்லாத்துக்கும் பிடிக்கும்ல. Thank you.
இது பாருங்க, ப்ளூ கலர், ராமர் ப்ளூன்னு சொல்லுவாங்க. நல்லா இருக்குல்ல இந்த ப்ளூ கலரு. இதோடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 300 ரூபாய் வருது. ஆனால் நாங்கள் ஆடி ஆஃபருங்கிறதுனால 50 ரூபா கம்மி பண்ணி 250 ரூபாய்க்கே தரோம். Okay friends, thank you. Follow பண்ணுங்கள். வேணும்னா மெசேஜ் பண்ணுங்கள், கால் பண்ணுங்கள். கொரியர் சர்வீஸில் அனுப்பிச்சி விட்ருவோம். பாய். ஒர்க் ப்ளவுஸு இது பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இதோட ரேட் வந்து 350 ரூபா வருது. இதில் என்னென்ன ஒர்க்குன்னு பாருங்கள் ஸ்பெஷலிஸ்ட்டு. ஆக்சுவலாக இது நாங்கள் 550 ரூபாய்க்கு தரோம். ஆடி ஆஃபருங்கிறதுனால 350 ரூபா போட்டிருக்கோம். இங்கே பாருங்கள், மணி, ஸ்டோனு, எம்ப்ராய்டிங் பாருங்க எப்படி இருக்கு, நல்லா இருக்குங்களா? சூப்பராக இருக்கு. இது என்ன ஒரு ஸ்பெஷலிஸ்ட்னா எவ்வளோ பெரிய உடம்பு இருந்தாலும் தைச்சிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. கை நீளம் வேணாலும் வச்சுக்கலாம், லூஸ் வேணாலும் வச்சுக்கலாம், எல்லாம் தாராளமாக இருக்குது. இங்கே பாருங்கள், இதில் எத்தனை கலர் இருக்குன்னு பாருங்கள். ரெண்டாவது கலரு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ராமர் ப்ளூ. இது பாருங்க, மெரூன் கலர். இது பார்த்தீங்கன்னா பட்டு சேலைக்கு எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணிக்கலாம். லைட் கலர் சேலை எல்லா சேலைக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். சூப்பராக இருக்குல்ல? இது பாருங்க, இதுதான் வந்து கோல்டு கலரு சாண்டல். இது பார்த்தீங்கன்னா நீங்கள் எல்லா கலருக்குமே யூஸ் பண்ணலாம், நல்லாயிருக்கும். மூவிங்கில் இருக்கிற கலரு. இது பாருங்க, ப்ளூ. இந்த ப்ளூ வந்து அதிகமாக கேட்குறாங்க, நல்லாயிருக்கு. ஒர்க் எல்லாம் எப்படி இருக்கு பாருங்க, சூப்பராக இருக்கும். நல்லா இருக்குல்ல? நீங்களும் நல்லா இருக்குன்னு சொல்லுங்க. இது பாருங்க, இது எப்படி இருக்குன்னு கொஞ்சம் இது வேற ஷேடு ப்ளூ. இது பாருங்க, கிரீன். கிரீன் நல்லா இருக்கு இல்லைங்களா? சூப்பராக இருக்கு. கிட்டத்தட்ட நிறையா கலர்ஸ் இருக்கு. இது பாருங்க, மெரூனும் கிடையாது, இது செம்பு சில்வர் கலர் மாதிரி, செம்பு கலர் மாதிரி நல்லா இருக்கு. இது பாருங்க, ரோஸ் நல்லா இருக்கு இல்லைங்களா? சூப்பராக இருக்கு. எல்லா நிறைய சாரிக்கு யூஸ் ஆகும். இது பாருங்க, கொஞ்சம் டார்க் கிரீன். கிரீன் மோஸ்ட்லி நிறையா இருக்கு இல்லைங்களா? நல்லா இருக்கு. இது பாருங்க, எல்லாத்தையோட சூப்பரான கலர் எப்படி இருக்குன்னு பாருங்க, நல்லா இருக்கு இல்லைங்களா? இதை பார்த்து நீங்கள் ஓகேனா நம்மளுடைய நம்பர் கீழே இருக்கு, அதுக்கு கூப்பிடுங்க, மெசேஜ் பண்ணுங்க, கால் பண்ணுங்க. நீங்கள் அட்ரஸ்க்கு சொன்னீங்கன்னா, தகவல் கொடுத்தீங்கன்னா நாங்கள் கொரியர் பண்ணிடுவோம். சப்போஸ் உங்களுக்கு ஸ்டிச்சிங்கும் பண்ணி தரணும் அப்படின்னா நீங்கள் அளவு போட்டு மறுபடியும் ரிட்டர்ன் அனுப்பிச்சு விட்டீங்கன்னா ஸ்டிச் பண்ணியும் கொடுத்துருவோம். அந்த ஆஃபரும் இருக்குது, எல்லாமே இருக்குது. பார்த்தீங்கன்னா சாதா 120 ரூபா, லைனிங் 240 ரூபா. லைனிங் நாங்கள் போட்டுக்கிட்டோம்னா 50 ரூபா அதுக்கு சார்ஜு, 290 ரூபா தான். Thank you, bye.
இது வந்து பார்த்தீங்கன்னா எம்ப்ராய்டிங் ப்ளவுஸ், ஃபுல் எம்ப்ராய்டிங் நல்லாயிருக்கும். கிளாத்தும் நல்லாயிருக்கு. லைனிங் கொடுத்து தைக்கணும். பாருங்கள், இதில் என்ன ஒரு ஸ்பெஷலிஸ்ட்டுன்னு கேட்டிங்கன்னா எவ்வளோ பெரிய உடம்பா இருந்தாலும் தைக்கலாம். எதுவும் துணி பத்தாது அது இதுங்கிற எந்த ப்ராப்ளமும் கிடையாது. நல்லா இருக்கா? நல்லா இருக்குன்னு நீங்கள் தான் சொல்லணும். Thank you. பாருங்க, இதில் எத்தனை கலர்ஸ் இருக்குன்னு பார்த்துடலாம். இது பாருங்க, ஒரு டிஃப்ரெண்டான கலராக இருக்கு இல்லைங்களா? க்ரீனும் இல்லை, பாச கலரும் இல்லை, நல்லா இருக்குல்ல? இது பாருங்க, ஒரு வெந்தய கலரும் இல்லை, வெந்தய கலர்லேயே கொஞ்சம் லைட் கலராக இருக்குது. நல்லா இருக்கு இல்லைங்களா? இது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் இந்த இங்கிலீஷ் கலர் மாதிரி தான் வரும். சூப்பராக இருக்கும். எதுவும் வந்து நல்லாலாங்கிற சொல்கிற மாதிரி கலராகவே இருக்காது. இது பாருங்க, ஒயிட்டு. இது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் டார்க் சிலைக்கும் யூஸ் பண்ணலாம், ஒயிட் சாரிக்கும் யூஸ் பண்ணலாம். இதில் வர பூ கலர்லையும் யூஸ் பண்ணலாம், இது வர ஒயிட் கலரும் யூஸ் பண்ணலாம். ஒயிட்டுனா ஃபுல் ஒயிட்டுன்னு கூட சொல்ல முடியாதுங்க. இது ஒரு மாதிரி silver grey, light silver grey மாதிரி நல்லா இருக்கு. இது பாருங்க, கிரீன். இந்த கிரீனும் ஒரு வித்தியாசமா இருக்குல்ல இல்லைங்களா? டார்க் பச்சைன்னு இல்லை, லைட் பச்சைன்னு இல்லை, நல்லா இருக்கு, சூப்பராக இருக்கு. இது பார்த்தீங்கன்னா எல்லோ ஷேடு. டார்க் எல்லோவும் கிடையாது, லைட் எல்லோவும் கிடையாது. சூப்பராக இருக்கு இல்லைங்களா? பட்டு சாரிக்கு யூஸ் பண்ணலாம். இது பாருங்க, அதே தான் க்ரீனில் தான் நிறையா இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா க்ரீன் அதிகம் யூஸ் ஆகும். மோஸ்ட்லி அந்த கலர் எல்லாம் எடுப்பாங்க, அதனால தான். நல்லா இருக்கு இல்லைங்களா? எல்லோரும் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thank you friends. இப்போ நீங்கள் வந்து வேணும்னா இந்த கீழே இருக்கிற நம்பருக்கு எங்களுக்கு வாட்ஸ்அப் பண்ணலாம், மெசேஜ் பண்ணலாம், ஃபோன் பண்ணலாம். எங்கள் அட்ரஸுக்கு நீங்கள் வேணும்னா அமௌண்ட் போட்டு விட்டிங்கன்னா நாங்கள் கொரியர் பண்ணிடுவோம். Thank you friends, bye.
Hello friends, இப்போ பாத்தீங்க அப்படின்னா நம்ம புதுசா நைட்டி சேல்ஸ் பண்றதுக்காக ஆரம்பிச்சிருக்கோம். இது வந்து பாத்தீங்கன்னா XXL size. இந்த XXL சைஸ்ல நமக்கு வந்து 10 கலர்ஸ் வந்து வருது. 10மே 10 விதமா தான் இருக்கும். இது வந்து ஜிப் வச்ச மாடல், ஜிப் இல்லாத மாடல், ரெண்டு மாடல்ல இருக்குது. நான் ஒவ்வொரு நைட்டியா வந்து உங்களுக்கு ஷோ பண்றேன். தேவைப்படுறவங்களுக்கு அந்த ஸ்கிரீன்ல தெரியுற நம்பருக்கு நீங்க வந்து வாட்ஸ்அப் பண்ணுங்க. இதோட ரேட் வந்து பாத்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து சேல்ஸ் பண்ண வேண்டிய பிரைஸே வந்து 360 ரூபா. நம்ம இப்பதான் வந்து ஷாப் ஓபன் பண்ணிருக்கோம் அப்படிங்கறதுனால எல்லாமே வந்து பெஸ்டான ஒரு பிரைஸ்ல நான் வந்து 300 ருபீஸ்க்கு வந்து நான் உங்களுக்கு வந்து கொடுக்குறேன். அதோட வந்து பாத்தீங்க அப்படின்னா பிளஸ் நமக்கு கொரியர் சார்ஜ் வந்து வரும். ஒவ்வொன்றுமே ஒவ்வொரு கலர் வந்து வரும். இதோட மெட்டீரியலே வந்து பாத்தீங்க அப்படின்னா நமக்கு கூல் நைட்டி தான். ஃபேப்ரிக்கே வந்து பாத்தீங்க அப்படின்னா கூல் மேக்ஸி தான். நமக்கு வந்து போட்டுட்டா நமக்கு வந்து ரொம்ப ரொம்ப வந்து கம்ஃபர்டபுளா இருக்கும். நமக்கு வந்து போட்டிருக்கிற மாதிரியே இருக்காது. ரொம்ப மொத்தமான கிளாத்துமே வந்து கிடையாது. கிளாத் வைஸ் பாத்தீங்க அப்படின்னா ரொம்ப மெல்லிசா தான் வந்து இருக்கும். கண்டிப்பா நீங்க நம்ம சேனல்ல புதுசா பாக்குறீங்க அப்படின்னா நீங்க சப்போர்ட் பண்ணுங்க. கண்டிப்பா உங்களுக்கு பெஸ்டான பிரைஸ்ல வந்து நான் வந்து இந்த மாதிரி நைட்டிஸ் வந்து கொடுக்குறேன். Thanks for வாட்சிங்.